بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரியின் மூலமாக ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. வலீமா விருந்தோம்பல் ஆண்கள் கொடுப்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. பெண்களுடைய பகுதியிலிருந்து விருந்தோம்பல், திருமண விருந்தோம்பலுக்கு அழைக்கப்பட்டால் அந்த விருந்தோம்பலில் கலந்து கொள்வது, அந்த உணவை உண்ணுவது மார்க்கத்திலே அனும அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விக்கு இறுதியாக நாங்கள் பதில் சொல்வோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, புகாரிலே வந்திருக்கின்ற சஹீஹான ஹதீஸ் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலாவது இலக்கம், முஸ்லிமிலே நாலாயிரத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை நான் செவிமடுத்தேன். ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை ஹம்சுன், ஐந்து காரியங்களாக இருக்கும். ரத்து சலாம், சலாம் கூறினால் பதிலளித்தல், அது கட்டாய வாஜிப். ரியாதத்துல் மரீல், நோயாளியை சேமம் விசாரிப்பது, சுகம் விசாரிப்பது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இரண்டாவது கடமை. மூணாவது இத்திபால் ஜனாயிஸ், ஜனாசாக்களை பின்துயர்ந்து செல்வது, தொழுகையிலே கலந்து கொள்வது, அடக்கம் செய்வதிலே கலந்து கொள்வது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. நாலாவது இஜாபத்து தாவா, அழைப்புதல் பொதுவாக வந்திருக்கிறது. அழைப்புதலுக்கு விடையளித்தல், விருந்தோம்பல் விருந்தோம்பல் போன்ற காரியங்களுக்கு அழைக்கப்பட்டால் விடையளிப்பதும் கடமையாகும். அதே போல தஸ்மீத்துல் ஆத்திஸ், தும்மிய ஒருத்தன் அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் ரஹமக்கல்லான்னு சொல்வதும் கடமையாகும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே உலமா பெருந்தகைகள் ஒரு முஸ்லீம் அழைப்புதலுக்கு விடையளிக்க வேண்டும் என்ற விடயத்திலே இரு பெரும் பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். ஒன்று அத்தாவத்திலா வலீமத்தில் அருஸ், திருமண ஆணுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற வலிமா விருந்தோம்பலுக்கு அழைக்கப்படுதல். அதாவது வலிமத்துல் அரூஸ், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கூறியதைப் போல, கத்திமில் வலீமா அவுலிம் அவுலிம் வலௌ பிஷாத்தின், ஒரு ஆட்டையாவது அறுத்து நீங்கள் முடியுமா இருந்தால் வலிமா கொடுத்துக் கொள்ளுங்கள் சொன்னார்கள். வலிமாவை நபிகளார் ஆண்களுடைய தரப்பிலே தான் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பெரும்பான்மையான அறிஞர்கள் அறிஞர்கள் ஜமாஹீர் உலமா அல உஜூப் இஜாபத்திஹா, வலிமா விருந்தோம்பலுக்கு ஆணுடைய தரப்பிலிருந்து அழைக்கப்பட்டால் அந்த விருந்தோம்பலுக்கு விடையளிப்பது கடமையாகும். ஆனால் இல்லா லிஉஸ்ரின் ஷர்இயின், மார்க்கம் அனுமதித்த காரணங்கள் இருந்தாலே தவிர போக முடியாமைக்கு காரணங்கள் இருக்கலாம். அது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பிறகு கூறுவோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே உஜூபுல் இஜாபா, விடையளிப்பது விருந்தோம்பலுக்கு விடையளிப்பது, வலிமா விருந்தோம்பலுக்கு விடையளிப்பது கட்டாயம் என்ற செய்தி புகாரிலே நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கமிடப்பட்ட ஹதீஸ், முஸ்லிமிலே ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தஞ்சாவது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற அந்த ஹதீஸிலே வலிமா விருந்தோம்பல் சம்பந்தமாக கூறப்பட்டுள்ளது. யார் அந்த அழைப்புதலுக்கு விடையளிக்கவில்லையோ ஃபகத் அசல்லாஹ வரசூலஹு, அவன் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து விட்டான் என்ற செய்தி வந்திருக்கிறது. மாறு செய்துவிட்டு அழைப்புதலுக்கு விடையளிக்காதவன் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படவில்லை, அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்து விட்டான் என்ற செய்தி வலிமா விருந்தோம்பலுக்கு விடையளிப்பது கட்டாயம் என்பதை வலியுறுத்தி குறி வலியுறுத்துகின்றது. இரண்டாவது அத்தாவா கைரி வலிமத்தில் அருஸ், திருமண ஆண் தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற விருந்தோம்பல் அல்லாத வேறு விருந்தோம்பல், பலதரப்பட்ட விருந்தோம்பல் இருக்கின்றன. அந்த வகையிலே பெண்களுடைய பகுதியிலிருந்து தரப்பிலிருந்து திருமணத்துக்கு விருந்தோம்பலுக்கு அழைப்பு கொடுக்கிறது. இது பெரும்பான்மையான அறிஞர்கள் முஸ்தஹப், விரும்பத்தக்கது என்று சொல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலிமா என்பது ஆணுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்படுவதுதான் வலிமா என்று பிரபல்யம் அடைந்திருக்கிறது. ஆனால் பெண்களுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற விருந்தோம்பலுக்கு வலிமா விருந்தோம்பல் என்று சொல்வது ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகமாக இருக்கின்றது. வல்லாஹு அலம்.
ஒரு புதியதொரு வார்த்தையாக இருக்கின்றது. அதனால்தான் சில உலமாக்கள் பெண்களுடைய தரப்பிலே கொடுக்கப்படுகின்ற விருந்தோம்பல் கலந்து கொள்வது கூடாது, அந்த உணவை சாப்பிடுவதும் கூடாது என்று ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் அதை முஸ்தஹப் என்று கூறுகின்றோம். ஆனால் அந்த பெண்ணுடைய பெண்களுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற விருந்தோம்பல் அது ஆண்களுடைய தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற விருந்தோம்பல் மட்டத்தில் இருக்கக்கூடாது. அதாவது திருமண திருமண இரவு பெண் தரப்பில் உள்ளவர் குடும்பங்கள் நண்பர்கள் வருவார்கள், அவர்களுக்காக வேண்டி விருந்தோம்பல் செய்வது, அதற்காக வேண்டி நாம் நண்பன் என்ற வகையில் அல்லது உறவினர் என்ற வகையில் அழைக்கப்பட்டிருந்தால் கலந்து கொள்வதிலே தவறில்லை என்றுதான் நாம் பார்க்கின்றோம். ஜாபத்துஹா முஸ்தஹப்பத்துன், விரு விடையளிப்பது விரும்பத்தக்கது. ஆனால் ஷாஃபியாக்களின் ஒரு சாரார் லாஹிரியாக்கள் அதற்கு முரண்பட்டு அவர்கள் அதை அதையும் கட்டாயம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கட்டாயம் என்று சொல்வதற்கு பகரமாக அது ஒரு வலியுறுத்தப்பட்ட நபி வழி என்று சொல்லியிருந்தால் அது மிக சிறப்பாக இருந்திருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜாபத்து தாவா பொதுவாக விருந்தோம் வலிமா தாவா அழைப்புதலுக்கு விடையளிப்பதற்கு சில நிபந்தனைகள் அங்கு யதார்த்தமாக நடைபெற வேண்டும். மார்க்கத்துக்கு முரணாக மாற்றமான காரியங்கள் அங்கு நடைபெறும் இருந்தால் அந்த விருந்தோம்பலில் நாம் கலந்து கொள்வது வாஜிபும் அல்ல, முஸ்தஹபும் அல்ல. கது யஹ்ரும் ஹுதூர், சில வேளைகளிலே கலந்து கொள்வது ஹராம் என்ற கருத்தை உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, விருந்தோம்பல் அது வலிமா விருந்தோம்பலாக இருக்கட்டும் அல்லது பொதுவான விருந்தோம்பலாக இருக்கட்டும், அங்கே முன்கரான தாவா அந்த அழைப்புதல் செய்யப்பட்ட இடத்திலே மார்க்கத்தில் வெறுக்கப்பட்ட காரியங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க வேண்டும். அப்படி நடைபெ நடைபெற்றால் நாம் சென்று அதை தடுக்க முடியும், நீக்க முடியும் என்றிருந்தால் வஜப் அலில் ஹுதூர், அந்த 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 விருந்து அந்த மக்கானு தாவா அந்த அழைப்புதலை ஏற்று சென்று செல்வது கடமையாகும். காரணம் ஒன்று, நாங்கள் இஜாபத் தாவா அழைப்புதலுக்கு விடையளிக்கின்றோம். மற்றது தகயீருல் முன்கர், வெறுக்கத்தக்க முன்கரானவை மாற்றுதல் என்ற காரணத்துக்காக வேண்டி. ஆனால் அதை நீக்குவது எங்களுக்கு சாத்தியம் இல்லை என்றிருந்தால் ஹருமாலைகள் ஹுதூர், கலந்து கொள்வது ஹராமாகும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த அழைப்பாளன் முஸ்லிமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் அல்லாதவருடைய அழைப்புக்கு நாங்கள் விடையளிக்க வேண்டிய அவசியமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்றுதான் சொன்னார்கள். இது அல்லாமல் மாற்று மதத்தவருடைய வலிமாவுக்கு விருந்தோம்பலுக்கு, கல்யாண விருந்தோம்பலுக்கு கலந்து கொள்வது சம்பந்தமாக இங்கு நாம் பேசவில்லை, வரவும் இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் வலிமா விருந்தோம்பலுக்கு ஆண்களுடைய தரப்பிலே விருந்தளிக்கப்பட்டால் அதற்கு விடையளிப்பது கடமையாகும். அதே நேரத்திலே பெண்களுடைய தரப்பிலிருந்து திருமண இரவு ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற அக்கது சிவா அக்கது சிவாஜ் திருமண ஒப்பந்தம் நடைபெறுகின்ற அந்த நைட்டில், அந்த இரவில் நாங்கள் உறவினர்கள் நண்பர்கள் என்ற வகையில், அல்ஜீரான் பக்கத்து வீட்டினர் என்ற வகையில் அழைக்கப்பட்டிருந்தால் அங்கு நாம் செல்வது மார்க்கத்திலே தடையில்லை. ஆனால் அது ஒரு வலிமா விருந்தோம்பலை போன்று அமைந்துவிடக்கூடாது. அது ஒரு குறுகிய ஒரு சிறிய வட்டத்திலே குறிப்பிட்டவர்களை மட்டும் அழைத்து அந்த அந்த நிகழ்வை நடத்துவதுதான் மார்க்கம் என்று நாம் கருதுகின்றோம். அவ்வாறு அழைக்கப்பட்டு சென்று அந்த அழைப்புதலுக்கு விடையளிப்பது விரும்பத்தக்கது. அது உணவை உண்பதும் மார்க்கத்திலே அனுமதிக்கிறது என்ற செய்தியோடு நாம் இந்த பாடத்தை, இந்த கேள்விக்குரிய பதிலை நாம் முடித்துக் கொள்கின்றோம். வஸ்ஸலாம்.